ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரநார்களை போற்றி. நேர்களுக்கு வணக்கம். நேர்களே, இந்த வீடியோ பதிவில் பூத ஜோதிடத்தின் வாயிலாக உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். அதாவது கோடிகள் யாருக்கு வந்து கோடிகள் கிடைக்கும்? தினமும் கோடிகள் ஒருத்தர் கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. அவர் யாருன்னு நமக்கு தெரியாது. சரியா நேர்களே? அந்த யோகம் வந்து குறிப்பிட்ட ராசிக்கு குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக தினமும் அமையுது. அதை பஞ்சாங்கத்தில் நம்ம வந்து பார்க்கலாம், கணக்கு பண்ணலாம், சொல்லலாம். கிரக அமைப்பின்படி, சந்திரனுடைய அமைப்பின்படி, தாரா பலன்களின்படி, நட்சத்திர குரு பலத்தின்படி நம்ம சொல்லலாம். குரு பலம் வந்து ரொம்ப முக்கியம். எந்த ராசியில் நட்சத்திரத்துக்கு குரு பலம் அதிகமாக இருக்கோ குறிப்பிட்ட நாளில் அந்த ராசிக்கு வந்து கண்டிப்பாக கோடி பலம் கிடைக்கும். ஏன்னா குரு தான் வந்து தனகாரகன், கோடிகளை கொடுக்கிறவர் அவர் தான். கோடிகளோ லட்சமோ ஆயிரமோ அதை கொடுக்குற தகுதி படைத்த ஒரு கிரகம் வந்து குரு பகவான் தான். அந்த குரு பகவான் வந்து தினந்தோறும் ஒரு சில நட்சத்திரத்துக்கு தன்னுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுக்குறாரு, அந்த யோகத்தை கொடுக்குறாரு. அந்த யோகம் வந்து எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்துக்கு வருகிறது அதை வந்து சொல்கிறதுக்கு தான் அந்த வீடியோ பதிவு போடுறேன். ஷார்ட்டு வீடியோ தான் போடுறேன், சின்ன வீடியோ தான், ரத்தன சுருக்கமாக தான் சொல்கிறேன். மற்ற வீடியோ கிரக பயிற்சி பலன்கள் எல்லாம் வேறு. இது வந்து ஒரு நாள் திருநாள். அந்த திருநாள் யாருக்கு வந்து கோடிகளாக குவிய போகுது அதை பற்றி தான் பேச போகிறோம் நேர்களே. பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி இருபத்தெட்டு புதன்கிழமை. நட்சத்திரம் வந்து அசுபதி நட்சத்திரம் காலையில் ஏழே கால் வரைக்கும் இருக்குது. அதுக்கு பின்னாடி பரணி நட்சத்திரம் தான் நாள் முழுவதும். திதி வந்து வளர்ப்பிறை துவிதியை சாயந்தரம் அஞ்சு முப்பத்தி நாலு வரைக்கும். சரி நேர்களே, இந்த ஏப்ரல் பத்தாம் தேதி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் வழக்கம் போல் வந்து உங்களுக்கு அஞ்சு விதமான பலன்கள் சொல்கிறேன். சந்திர பலன்கள், அப்புறம் நட்சத்திர தார பலன்கள், அப்புறம் ராசிக்கு பலன்கள், அப்புறம் குரு பலம் உள்ள நட்சத்திரம். உங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரத்துக்கு குரு பலம் இருக்கா? அந்த குரு பலம் இருந்துச்சுன்னா உங்கள் நட்சத்திரம் வந்து யோகமான அதிர்ஷ்டமான நல்ல நட்சத்திரமாக இருக்கும் அன்றைக்கி தேதிக்கு. அது போக மெகா யோகம் உள்ள நட்சத்திரம், அதுலேயும் வந்து கூடுதலாக உள்ள பவரான நட்சத்திரங்கள். ஸோ இப்படி ஐந்து விதமாக சொல்கிறோம். இதில் குரு பகம் மகா பலங்கிறது வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். நட்சத்திரத்துக்கு வந்து அன்றைக்கி ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாளாக பார்க்கப்படுகிறது. அந்த ஏப்ரல் பத்தாம் தேதி அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு அதிர்ஷ்டம், அமர்க்களம், அமோகமான நாளாகவே பார்க்கப்படுகிறது. ராசி பலனையும் சொல்கிறேன் நான். பொறுமையாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். இது போக வந்து நான் ராசிகளுக்கு வந்து பலன்கள் போடுறேன். பொது பலன்கள், வருட பலன்கள், புத்தாண்டு பலன்கள், அப்புறம் கிரக பயிற்சி பலன்கள், அப்புறம் ஜோதிட தகவல்கள் தகவல்கள் பரிகாரம், வழிபாடு, இப்படி நிறைய கண்டென்ட் எடுத்து நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அதையும் பாருங்கள் நேர்களே. ஜியோசான் செக் பண்ணுறவங்க எங்களை அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். அது போக கமெண்ட்ஸில் கேள்வி கேளுங்க, கமெண்ட்ஸுக்கும் நான் பதில் சொல்கிறேன். கமெண்ட் பாக்ஸ்லையும் பார்த்து நான் பலன் சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பதிவில் ஒரு ஏழு ராசிக்கு நான் பலன் சொல்கிறேன். தனுசு, மகரம், கன்னி, மீனம், மிதுனம், கடகம், துலாம் இந்த ஏழு ராசிக்கு பலன் சொல்கிறேன். சரியா நேர்களே? அந்த ஏழு ராசிக்குமே வரிசையாக நான் பலன் சொல்லுவேன், பொறுமையாக பாருங்கள். ரைட்டு. இப்போ வந்து இந்த ஏழு ராசியில் சந்திர பலன்கள் உள்ள ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா மூணு ராசிக்கு சந்திர பலன்கள் இருக்குது. மிதுனம், கடகம், துலாம் இந்த மூணு ராசிக்குமே சந்திர பலன்கள் இருக்குது. அதனால் இந்த ராசி நேயர்களுக்கு ஒரு வலுவான நாளாக பார்க்கப்படுகிறது. மனதாலும் நினைவாலும் உடலாலும் செயலாலும் சிந்தனையாலும் சிறப்பாக இருப்பாங்க. சந்திர பலன்கள் ரொம்ப முக்கியம். சரியா? சந்திரன் வந்து வளர்ப்பிறை சந்திரனாக தான் இருக்கிறாரு. சந்திர தரிசனம் வேறு இன்னைக்கு. ஓகே. தாரா பலன்கள், அதாவது நட்சத்திரத்துக்கு வந்து அனுகூலமான நாளாக இருக்கா அப்படின்னு பார்க்குறது. தாரா பலன்கள் உள்ள நட்சத்திரங்களுக்கு அன்றைக்கி வந்து நல்லா இதாக நடக்கும். சரியா? தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும். அதுக்கடுத்த ஸ்டேஜ் தான் மகா பலன்கள், குரு பலன்கள். அது வந்து அதில் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். சரியா நேர்களே? ஸோ ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக தான் பலன்கள் இருக்கும். அது எந்த பலனுமே வந்து ஒரு படிநிலை தாண்டி போகும்போது தான் அந்த ப பலன்களுடைய இது இருக்கும். பலன்களுடைய வந்து என்ன சொல்கிறது, கிளாரிட்டி, அதனுடைய என்ன சொல்கிறது, அது கிளாரிட்டின்னா என்ன, நமக்கு ரொம்ப சுத்தமாக இருக்கிறது. சரியா? அதாவது நம்ம வந்து லென்ஸ் வச்சு பார்க்குறதுக்கும் சாதா கண்ணில் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. லென்ஸ் வச்சு பார்த்தோம்னா மிக துல்லியமாக இருக்கும், சரியான வார்த்தை துல்லியமாக இருக்கும். ஸோ எதுவுமே வந்து துல்லிய பார்வையில் போது ஜோடத்தில் நான் சொல்லுவேன் நான். அதுக்காக தான் பிரித்து சொல்கிறேன் நான். சரியா? அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் மற்ற இதில் ராசி பலன் பார்க்குறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்ம சேனலில் வந்து நான் ராசி பலன் அது போக நட்சத்திரத்துக்கும் சொல்லுவேன். அது கொஞ்சம் துல்லியமாக இருக்கும், உங்களுக்கு மிக துல்லியமாக இருக்கும். தாரா பலன்கள் உள்ள நட்சத்திரங்களை எடுத்துட்டோம்னா மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், உத்திரம், அஸ்தம், உத்திரட்டாதி, திருவாதிரை, பூசம், சுவாதி இந்த நட்சத்திரத்துக்கெல்லாமே தாரா பலன்கள் இருக்குது. ஏப்ரல் பத்தாம் தேதி மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், உத்திரம், அஸ்தம், உத்திரட்டாதி, திருவாதிரை, பூசம், சுவாதி இந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் நல்ல ஒரு நாளாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்து ராசி பலன்கள். ராசி பலன்களை நான் அந்த ஏழு ராசிக்குமே சொல்லிடுறேன். அதுக்கடுத்து குரு பலனும் மெகா பலனும் சொல்லுவேன், அது நட்சத்திரத்துக்கு சொல்லுவேன். அதனால் முழுமையாக கேளுங்க. ராசி பலன் கேட்டுட்டு அது போக உங்கள் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அதையும் வந்து முழுமையாக கேட்டுக்கோங்க. ராசி பலன்கள் தனுசு ராசிக்கு தனுசு ராசிக்கு வந்து அஞ்சில் சந்திரன் இருக்கிறாரு, வளர்பிறை சந்திரன் இருக்கிறாரு, குருச்சந்திர யோகத்தில் இருக்குது, ராசிநாதன் வலுவப்பட்டு இருக்கிறார். ஒன்று நாலு கூட நல்ல நிலைமையில இருக்கிறனால தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய வெற்றியாக இருக்கும். தாயார் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எட்டு கூடைவன் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கனால பிள்ளைகளால் கொஞ்சம் செலவு இருக்கும். பிள்ளைகளை விட்டு எங்கேனாச்சும் பிரிஞ்சு போவீங்க, வேலை விஷயமாக உத்தியோக ரீதியாக எங்கேனாச்சும் போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். மேல் அதிகாரிகளுடைய வேலை பார்க்குற இடத்துல மேல் அதிகாரிகிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சிக்கனமாக இருங்க. சரியாக செலவில் சிக்கனப்படுத்தினீங்கன்னா நெருக்கடி குறையும். ஏன்னா சிக்கனம் தான் இக்கணம் தேவை தனுசு ராசிக்கு ஏப்ரல் பத்தாம் தேதி. அதுபோக உங்களுக்கு மறைமுக ஆதரவு இருக்கும். தொழிலையோ வியாபாரத்திலேயோ இல்லை உத்தியோகம் பார்க்குற இடத்துலையோ உங்களுக்கு மறைமுக ஆதரவு இருக்கும். அதனால் மனசுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், நல்லபடியாக இருக்கும், பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கடன் வாங்க வேண்டாம், கடன் வாங்க வேண்டாம், கடன் கொடுக்க வேண்டாம். கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்டர்நெட் சம்மந்தப்பட்ட வேலைகளை நல்லபடியாக இருக்கும். அதில் வேலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வேலை நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சிந்தனை சிறக்கும், வெற்றி நிறைந்த நாளாகவே பார்க்கப்படுகிறது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு பதினொன்றாம் இடம் வளர்க்குறதுனால இளைய மூத்த சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சகோதர சகோதர விஷயத்தில் இணக்கம் இருக்கும். லாபமான நாளாக பார்க்கப்படுகிறது. சிறப்பாக தாங்க இருக்குது. உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதற்கு தனுசு ராசினியர்களுக்கு அதிர்ஷ்ட திசை தெற்கு பக்கம். அதிர்ஷ்ட எண் ஆறாம் நம்பரு. அதிர்ஷ்ட நிறம் ஒயிட்டு, வெள்ளை நிறம். மூல நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சரியா? பூராட நட்சத்திரத்துக்கு பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்லபடியாக இருப்பீங்க. உத்திராட நட்சத்திரம் பல விதமான புதுமைகளை செய்வீங்க. அடுத்து வந்து மகர ராசி. மகரத்துக்கு வந்து சந்திரன் இருக்கிறாரு. நாலில் சந்திரன் இருக்குது, நல்லதான். சந்திரன் வந்து திக்பலம் பட்டு இருக்கிறாரு, நல்ல அமைப்பாக இருக்கும். ஏழு கூடிய நாலாம் இடத்துல இருக்கிறனால கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏழு கூடிய நாலாம் இடத்துல மூணு பன்னெண்டு கூடவும் சேர்ந்து குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறனால கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு தைரியம் இருக்கும், வீரியமாக இருப்பீங்க. ரெண்டு பேருக்கும் உறவு பலப்படும். அயன சயன போகம் நல்லா இருக்கும். சிறப்பாகவே பார்ப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு பத்தாம் இடம் வளர்க்கறதுனால தொழில் பண்ணுறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். சரியா? குறிப்பாக காய்கறி மார்க்கெட், பழங்கள், தண்ணி can, water supply, ice parlour, beauty parlour, இப்படி உணவு சம்மந்தப்பட்டது, அப்புறம் மேக்கப்பு, அலங்கார பொருட்கள் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக தான் இருக்குது. ஏழு குடைவன் வந்து ஐந்து பத்து குடைவன் சாரத்தில் போகிறது கூடுதல் சிறப்பு தான். பிள்ளைகள் விஷயத்திலும் நல்லாயிருக்கும். குறிப்பாக பெண் பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். தொழில் நல்லாயிருக்கும். பெண்கள் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். பெண்களை மையப்படுத்தி நடத்துகிற தொழில்கள், கார்மெண்ட்ஸு, டெய்லரிங், மகளிர் சுய உதவிக்குழு, இப்படி நிறைய சொல்லலாம். பெண்கள் எங்கே மெஜாரிட்டியாக இருக்காங்களோ அந்த தொழிலெலாம் சிறப்பாக இருக்கும். மகர ராசி பெண்களுக்கு யோகமான நாளுக்காக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல அந்த கருவிகளை பயணமாக கவனமாக கையாளணும். சரியாக? வேலை பார்க்குற இடத்துல ஏதோ ஒரு மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து கொஞ்சம் கவனமாக கையாளணும். வீட்டில் வந்து குடும்பத்தை சந்தோஷமாக இருக்கும். புதுசாக வீடு வாங்குறது, மனம் வாங்குறது, இதை பற்றி சிந்தனை இருக்கும். புதிய நபர்கள் அறிமுகம் இருக்கும். குழந்தை வகையில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பூர்வ புண்ணிய சொத்து விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். சரியா? எது சொத்து பிரச்சனை விஷயம் குடும்பத்தில் பேசினாலும் கொஞ்சம் கவனமாக போங்க, பொறுமையாக போங்க. அது மூலம் உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக தான் பார்க்கப்படுகிறது. சுபமான நாளாகவே பார்க்கப்படுகிறது. சுகப்படுவீர்கள். சிறப்பாக இருக்குது மகர ராசிக்கு. அதிர்ஷ்ட திசை வந்து மேற்கு பக்கம். அதிர்ஷ்ட எண் வந்து ஒம்பது. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராட நட்சத்திரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நல்ல நாளாக இருக்குது, இருந்தாலும் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். திருவோணம் சிறப்பாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அவிட்டத்துக்கும் சாதகமான நாளாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து கன்னி. கன்னிக்கு வந்து சந்திரன் எட்டில் இருக்கிறாரு. சந்திராட்சமம் தான். கன்னி ராசிக்கு வந்து சந்திராட்சமம் தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் சந்திராசிரமம் முடிஞ்சிருச்சு. சந்திராசிரமம் முடிஞ்சு சந்திராட்சமம் உங்களுக்கு ஆரம்பமாகும். சரியா? சந்திராட்சமம் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் தேதி தான் ஆரம்பமாகும். சரியா? இருந்தாலும் சந்திரன் வந்து எட்டுக்கு போயிட்டார். எட்டுக்கு போனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கன்னி ராசிக்கு எட்டில் சந்திரன் பதினொன்று கூட எட்டாம் இடத்துல நாலு ஏழு கூட கூட சேர்ந்து இருக்கிறாரு. குடும்பத்தில் தாய் விஷயத்தில் கொஞ்சம் செலவுகள் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுபோல் கணவன் மனைவி உறவு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? கொஞ்சம் மிச்சப்படுத்த முடியாது, காசு கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மறதி இருக்கும், எதை எந்த விஷயத்துலையும் மறதி இருக்கும். அதனால் சில பிரச்சனைகள் வரும். பொறுமையாக இருக்கணும். மற்றவங்ககிட்ட விட்டு கொடுத்து போங்க. புதுசாக நண்பர்கள் யாரும் அறிமுகமானாங்கன்னா உத்தியோகத்திலோ தொழிலையோ அவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் விஷயத்தில் சில கருத்து வேறுபாடு வரும். ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க.
வேலை விஷயமா எங்கேனாச்சும் வெளியூர் இல்லைன்னா பயணம் போயிட்டு வர மாதிரி இருக்கும். அலைச்சலாக தான் இருக்கும். கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். இருந்த போதிலும் ராசிக்கு ரெண்டாம் இடம் வளர்க்குறதுனால கையில் காசு பணம் இருக்கும். குடும்பத்தில் ஒரு கலகலப்பு இருக்கும். நகைச்சுவையாக பேசுவீங்க. குடும்பத்தை பொறுத்தளவுக்கு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் விரயம் இருக்கும். விரயத்தோடு தான் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். சரி, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறாம் நம்பரு. அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். சரியா, லைட் ப்ளூ. உத்திர நட்சத்திரத்துக்கு பிரச்சனைகள்லாம் இருக்காது, ஓரளவு சார்ட் அவுட் ஆயிரும். அஸ்த நட்சத்திரத்துக்கு கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் போகும். சரியா, கொஞ்சம் கான்ட்ரவர்சன் மறைஞ்சு நல்ல நிலைமையில இருப்பீங்க. சித்திரை நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். எங்கேனாச்சும் வெளியூர் பிரயாணம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து சந்திரன் ரெண்டில் இருக்கிறாரு. கொஞ்சம் போட்டி பொறாமையாக தான் இருக்கும். சரியா, ஏன்னா ரெண்டில் வந்து பத்து ராசியாதிபதி கூட சேர்ந்து இருக்கிறாரு. ஐந்து கூடையவன் வந்து பத்து ஒன்று கூட சேர்ந்து இருக்கிறனால கொஞ்சம் அதிர்ஷ்டம் கை கூடும். நல்லா தான் இருப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் வருமானத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். கொஞ்சம் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சரியா, ராசிக்கு வந்து எட்டாம் இடம் வளர்க்கறதுனால வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். அங்கேருந்து ஒரு நல்ல செய்தி வரும். அது காதுக்கு இனிய செய்தியாக இருக்கும். மனசு சந்தோஷத்தை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. ஆடம்பரம், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி வாங்கி கொடுப்பீங்க. அதில் கொஞ்சம் விரயமும் இருக்கும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடு மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து இருப்பீங்க. முகத்தில் ஒரு தெளிவு இருக்கும். ரெண்டில் சந்திரன் குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறதுனால அகமும் அகமும் ஒன்றா இருக்கும். கொஞ்சம் போட்டி பொறாமல் இருக்கும். சரியா, கொஞ்சம் போட்டிகள் இருக்க தான் செய்யும். எங்கே போனாலும் போட்டிகள் இருக்க தான் செய்யும். போட்டிகளை வந்து லாகவமாக கையாளுங்க. புதிய நம்பர்களோட நபர்களோட அறிமுகம் இருக்கும். வியாபாரத்தில் விட்டு விட்டு போன பணங்கள்லாம் வரும். வியாபாரம் தொழிலில் வந்து விட்டு போன பணங்கள்லாம் வரும். வாராக்கடன்லாம் வசூலாகும். உத்தியோகத்தில் பொறுப்பு அதிகமாக இருக்கும். வேலை வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருந்து சகிச்சுட்டு வேலையை பாருங்கள். மற்றபடி நல்ல நாளுக்காக தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே, திடீர் அதிர்ஷ்டமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்ட திசை மீனராசிக்கு வந்து தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழாம் நம்பரு. அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருப்பீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து கொஞ்சம் ஆள் நல்லா இருப்பீங்க. கொஞ்சம் புளிவாக தேசாச்சாக இருப்பீங்க. ரேவதிக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்பான்சிபிள் நாளாக இருக்கும். பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் பொறுப்போடு இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து கடகம். கடக ராசிக்கு வந்து சந்திரன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கார். லாபஸ்தானத்தில் இருக்கார். நல்ல அமைப்பு தான். சந்திரன் லாபஸ்தானத்தில் ராசிக்கு ஆறு ஒம்பது கூட சேர்ந்துருக்கிறனால உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தகப்பனார் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. லாபம் லாபம் இருந்த நாளாகவே பார்க்கப்படுகிறது. தாயாரோட அன்பு கிடைக்கும். தாயாதிகள் நல்லபடியாக இருப்பாங்க. ரியல் எஸ்டேட், பில்டிங் கான்ட்ராக்ட் வேலை பார்க்குறவங்க சிறப்பாக இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. பில்டிங் ப்ரொமோட்டர்ஸ், அப்புறம் வந்து ட்ராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க, கால்நடை வச்சுருக்கிறவங்களுக்குலாம் நல்ல விதமான காலமாகவே இருக்கிறது. கடகராசிக்கு வந்து சிறப்பாக இருக்குது. சரி, அதுக்கடுத்து நம்ம வந்து அந்த அதிர்ஷ்ட நேரம் அதிர்ஷ்ட திசையை சொல்லிடுவோம். கடகராசிக்கு காலப்புருஷ சக்கரத்தின் நான்காம் இடம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூணாம் நம்பரு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு ஒரு மேன்மையான நாளாக இருக்குது. பூச நட்சத்திரம் கொஞ்சம் ஆள் நல்லா ஷார்ப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆயில நட்சத்திரத்துக்கு முன்னேற்றமாக இருக்கும். சரியா, பார்த்துக்கோங்க. தேக ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும், ஒரு ஒத்துழைப்பு இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல சிறப்பாக இருப்பீங்க. பண விஷயம், பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் நல்ல ஒரு நிலைமை இருக்கும். கையில் காசு பணம் தாராளமாக புழங்கும். கடகராசிக்கு லாபகரமான நாளாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து துலாம். துலாம் ராசிக்கு எப்படி இருக்குது? துலாம் ராசிக்கு அமைதியாக இருக்கணும். சரியா, அமைதியே ரொம்ப முக்கியம். எதுலேயும் தலையிடக்கூடாது. அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். துலாம் ராசிக்கு துலாம் ராசிக்கு வந்து சந்திரன் ஏழில் இருக்கிறார். ஏழில் இருக்கிறது நல்லதான். போஜன சுகம் இருக்கும், அயனசேன போகம் இருக்கும். ஆறு கூடையவங்க கூட சேர்ந்துருக்கிறாரு. ஆறு கூட சேர்ந்துருக்காங்கன்னா உத்தியோகத்து போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக உத்தியோகத்து போகிற பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திரன் ஆறு கூடையவங்க கூட ராசிக்கு பத்து கூடையவன் சேர்ந்து இருக்கிறதுனால வேலை பார்க்குற இடத்துல சில பிரச்சனைகள் வரும். இருந்த போதிலும் செய்கிற காரியம் முயற்சிகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். கொஞ்சம் ஆள் உங்கள் தங்களை தன்னை பற்றி கொஞ்சம் வருத்தப்பட்டுக்கிருவீங்க. சரியா, தன்னை பற்றி சில கவலைகள் வந்து போகும். வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். தொழிலும் சிறப்பாக இருக்கும். சகோதர வழியில் ஆதரவு இருக்கும். கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. புதிய நபர்களால் நட்புகளால் கொஞ்சம் உற்சாகமாக இருப்பீங்க. மனதில் ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். புகழ் நிறைந்த நாளாக பார்க்கப்படுகிறது. கொஞ்சம் வந்து உங்களை மற்றவங்களோட பாராட்டு கிடைக்கும். துலாம் ராசிக்கு அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூணாம் நம்பர். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை நட்சத்திரத்துக்கு பாராட்டு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்துக்கு ஆதரவாக இருக்கும். பத்து பிறரோட ஆதரவு கிடைக்கும். அதனால் சந்தோஷம் இருப்பீங்க. விசாக நட்சத்திரத்துக்கு தன்னம்பிக்கை பிறக்கும். என்னால் முடியும் அப்படின்னு விசாக நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் சிறப்பாக இருப்பீங்க. ஏன்னா நட்சத்திரநாதன் குரு வந்து வளர்பிறை சந்திரன் கூட சேர்ந்து ராசியை பார்க்கறதுனால முகத்தில் ஒரு பொலிவு தொழிவு இருக்கும், பொலிவு இருக்கும். ஆள் சிறப்பாக இருப்பீங்க. சரி நேயர்களே, இந்த ஏழு ராசி நேயர்களுக்குமே வந்து ஒரு சாட்டை பலன் சொல்லியிருக்கிறேன். நாள் பலன் தனுசு, மகரம், கன்னி, மீனம், மிதுனம், கடகம், துலாம் ஏழு ராசிக்குமே சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து இந்த வீடியோவில் முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். குரு பலம். குரு பலம் உள்ள நட்சத்திரங்கள் இந்த ஏழு ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். அந்த ராசி அந்த நட்சத்திரத்துக்கு தான் ஏப்ரல் பத்தாம் தேதி யோகமான, அதிர்ஷ்டமான, அமோகமான, அமர்க்கலமான, அட்டகாசமான நாளாக பார்க்கப்படும். அந்த நட்சத்திரங்கள் இதோ: மூலம், திருவாதிரை, சுவாதி, அவிட்டம், சித்திரை, மிருகசிரிசம். இந்த ஆறு நட்சத்திரத்துக்குமே மிகச்சிறப்பாக இருக்குது. மூலம், திருவாதிரை, சுவாதி, அவிட்டம், சித்திரை, மிருகசிரிசம் இந்த ஆறு நட்சத்திரத்துக்குமே சூப்பரான நாளாக இருக்குது. அடுத்து மெகா யோகம் உள்ள நட்சத்திரங்கள், சூப்பர்லேயும் சுப்ரீம், அதாவது சூப்பர் மோஸ்ட் ஸ்டார் உள்ள நட்சத்திரங்கள், அதாவது பட்டையை காட்டுற நட்சத்திரங்கள், பட்டை பட்டையை கலப்புற நட்சத்திரங்கள், பட்டாசு காட்டுற நட்சத்திரங்கள், இதுலேயுமே வந்து நம்பர் ஒன்றுன்னு இருக்கும்ல, அந்த நம்பர் ஒன் இடத்த பிடிக்கிற நட்சத்திரங்கள் வந்து மூணு நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திரங்கள் மூலம், திருவாதிரை, சுவாதி. அந்த மூணு நட்சத்திரத்துக்குமே ஏப்ரல் பத்தாம் தேதி மிக யோகமான முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. அப்படி ஏதோ உங்களுக்கு நல்லது நடந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், ஒரு ஒம்பது நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக அந்த ஒம்பது நட்சத்திரத்தில் கண்டிப்பாக நல்லது நடக்கும். நல்லதுன்னா என்ன, பணமாக கிடைக்கலாம், பொருளாக கிடைக்கலாம், ஏதோ சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்கலாம், உங்கள் மனசுக்கு நிறைவான ஒரு நாளாக இருக்கலாம். நீங்கள் வந்து தன்னை மறந்து இருப்பீங்க, சந்தோஷப்படுவீங்க, கொண்டாடுவீங்க. அப்படி இருந்தது சார் எனக்கு ஏப்ரல் பத்தாம் தேதி இருந்தது, நீங்கள் சொன்ன நட்சத்திரத்தில் பிறந்து எனக்கு இருந்தது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க, மனதார ஃபீல் பண்ணுறவங்க கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரியா? ஏன்னா நான் தினமும் வந்து உங்களுக்கு இந்த கால்குலேஷனை எடுத்து ஐந்து விதமாக பலனை பிரித்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். எனக்கும் ஒரு நிறைவாக இருக்கும். சரியா? நம்ம சொல்கிறது வந்து நம்ம நேயர்களுக்கு சாத்தியப்படுது அப்படின்னு நானும் ஒரு சந்தோஷத்துக்கு உட்படுவேன். உங்களுக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன் நான். சரியா? நாள் பலன்கள் இவ்வளோ தான் சொல்ல முடியும், இதுக்கு மேலெல்லாம் பிரித்து சொல்ல முடியாது. இதுவே ஐந்து விதமாக பிரித்து சொல்கிறேன் நான். சரியா? கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி தான் சொல்கிறேன். கண்டிப்பாக அதுக்குள்ளே உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும், நல்ல பலன்கள், யோக பலன்கள் கிடைக்கும். சரி நேயர்களே, பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி இருபத்தெட்டு புதன்கிழமை இந்த ஏழு ராசி நேயர்களுக்குமே தனுசு, மகரம், கன்னி, மீனம், மிதுனம், கடகம், துலாம் ஏழு ராசி நேயர்களுக்கும் நல்லது ஒரு நாளாக, சிறப்பான நாளாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று வாழ்க வளமுடன். நன்றி நேயர்களே.